தெஞ்ச என்னென்னா இந்த இமெயில் வந்ததில் வந்து நிறைய பேர் வந்து அதாவது இயற்கை வளம் இருக்க மரங்களை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்கிறது அது இந்த இமெயில் வந்ததுனால அதுக்கு நிறையா பாதுகாப்பு என்னென்னா பேப்பரில் தான் எல்லாம் எழுதிக்கிட்டு இருந்தோம் அந்த பேப்பருக்காக மரத்தை பூரா வெட்டிக்கிட்டு உட்கான்ட்டு இப்போ இந்த இமெயில் வந்ததுலேருந்து அந்த மரங்கள் வெட்டுறது பாதுகாக்கப்பட்டது அது ஒரு சந்தோஷப்பட வேண்டிய சமாச்சாரம் அதை விட இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய சமாச்சாரம் என்னென்னா இந்த நிறைய இளைஞர்கள் சிறுபடியிலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த இமெயில் மூலமாக கிடைச்சிது ஏன்னா முன்னால் ஒரு பொண்ணுகிட்ட வந்து ஏதாவது கீசி ஒரு லெட்டர் கொடுத்தான்னு வைங்களேன் உடனே காலில் இருக்கிறத கழட்டிட்டுமா அப்படிங்கிற மாதிரி கழட்டிடுவாங்க சில நேரங்களில் கூட இப்போ இந்த இமெயில் அது இல்லை பாருங்க பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் இந்த பொண்ணு பேர் என்னமா தமிழ் சுத்தமாக பேசினாங்க ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா தமிழ் சுத்தமாக பேசுனாங்க அவங்க அதிகமாக சந்திக்கல ஸோ அது கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது நிறைய கரெக்டாக பேசுகிறாங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ராஜன் சாருக்கு தான் நன்றி சொல்லணும் என்னென்னா ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் எப்போவுமே பேசுகிறதுல காண்ட்ரவர்சி வரும் அது ஒரு இது வரும் ஆனால் பாராட்டுறதுலேயும் வந்து மனசார பாராட்டுறதுங்கிறது இருக்க அதுதான் அவருடைய கிரேட்னஸ் எவ்வளோக்கு எவ்வளோ கோபமாக திட்டுறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ அவர் நல்ல விஷயமா இருந்தால் மனசார பாராட்டிக்குவார் ஸோ இன்றைக்கி சினிமாவில் எல்லோரும் எவ்வளோ இருக்காங்க என்ன அப்படிங்கிறத வந்து அடிக்கடி எல்லா மேடையிலையும் சிறு தயாரிப்புகளுக்காக குரல் கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறது அவர் இப்போது இவர் பாலாஜி அவர் பேசும்போது கூட ரொம்ப குறைப்பட்டு சொல்லிட்டு இருந்தார் என்னென்ன சிறு படங்கள் எடுக்க முடியல அப்படிங்கிறது இதுக்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ராஜன் சார் வந்து நிறையா எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் அந்த ஸ்டேஜில் வந்து நிறைய தடவை சொல்லிகிட்டு இருக்காங்க அதே மாதிரி இதே ஸ்டேஜில் நானே கூட வந்து அந்த சின்ன படங்களுக்கு கவர்மெண்ட்டு கண்டிப்பாக ஒரு காம்ப்ளெக்ஸில் வந்து நாலு தேட்டர் இருக்குதுன்னா ஒரு தேட்டருக்கு கண்டிப்பாக சின்ன படங்களை கொடுக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு பல தடவை சொல்லியாச்சு என்ன சின்ன படங்கள் எப்படி வரும் ஸ்க்ரீனுக்கு வந்தால் தானே ஜனங்க பார்த்து அதுக்கப்புறம் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க ஸ்க்ரீனே கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது எப்படி பண்ண முடியும் ஸோ அதனால் கவர்மெண்ட் நினச்சது அப்படின்னு சொன்னோம்னா இப்போ எப்படி இந்த ஸ்கீம் கொண்டு வந்துருக்காங்க ஐநூறு கோடியில் ஒரு சினிமா கூடாது சினிமாவுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நல்ல விதமாக உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து இது இப்படி தேட்டரில் வந்து ஒரு தேட்டராவது ஒரு சின்ன படத்தை கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு சட்டம் வந்தது அப்படின்னா சிறு முதலீட்டார் படங்களுக்கு எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து சின்ன படத்தில் புதுசாக அறிமுகமாகற மாதிரி தான் எல்லாமே இருந்தாங்க ஸோ அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தரும் பெருசாக வளர்ந்துருக்காங்க அதனால் அவங்களுக்கு வந்து இன்றைக்கி அவர் வந்தோடனே சார் ரொம்ப வருத்தமாக தான் சொன்னார் ஒரு அஞ்சு பேர் தான் அதை தவிர்த்து வர்ற படங்கள் ஒன்றுமே இன்றைக்கி ஓடுற மாதிரி இல்லை அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தார் ச அது தான் அவர் பேசும்போதும் வந்து விட்டு பேசி அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டையும் அப்ரிஷியேட் பண்ணார் இப்போ படத்து ஈமெயில் நம்ம அசோக் ரொம்ப கொடுத்துச்சவர் அவர் ரொம்ப அதிர்ஷ்டாலி ஏன்னா படம் பார்க்கும்போது பாட்டு மற்ற இடங்கள்ல எல்லாம் கண்கொடலாக காட்சின்னு சொல்லுவாங்க வாழ் அது டைரக்டர் படத்தில் பார்த்தோன்னுமே கண்கொள்ளாக காட்சியாக இருந்தது அது அவர் பாட்டிலெல்லாம் நடிக்கும்போது அவருக்கு நேரில் நம்ம தான் ஸ்க்ரீனில் தான் பார்க்குறோம் அதில் ஒரு டேக்கு ஓகே டேக் தான் மாறும் ஆனால் அவர் அசோக் அப்படி இல்லையே எல்லா டேக்கும் தப்பு தப்பாக கவுண்ட் பண்ணி சூரியலா சித்திரங்களை சொன்னேன் தப்பு தப்பாக செஞ்சால் ஒரு அஞ்சாறு டேக்கு அஞ்சாறு தடவை கட்டி பிடிக்கலான்னு அந்த மாதிரி பாடல்கள் எல்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரியல ஸோ அவர் இதுக்கு முன்னால் இப்போ தான் ஒரு படம் ஆடியோ ஓகே பேபி அதில் பிரமாம டான்ஸ் ஆடிந்தார் அதில் ரெண்டும் இருந்தார் அந்த ஒரே பாட்டில் ஒரு ஒரு டான்ஸ்லேயே வந்து பரதநாட்டியமும் அதுவும் இருந்தது மாடனும் இருந்தது ஸோ இதில் வந்து என்னென்னா ஸ்பெஷலாக வந்து இதில் வந்து அவர் ராஜன் சார் குறிப்பிட்ட மாதிரி ஃபைட்டு வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு யாரும் சென்ட் மாஸ்டர் தெரியல ஸோ அந்த ஸ்டண்ட்டு மாஸ்டரு கேமராமேனு இவங்களெல்லாம் அவர் ராஜன் சார் டைரக்டர் வந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு அவரெல்லாம் தனியாக விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அது எல்லாத்துக்கும் வர்ற சோதனை தான் யாருக்கு அது சோதனை வந்தால் தான் நல்லது சோதனை வராமல் வந்து இருக்காது வெறும் சா இது சாதனையும் படைக்க முடியாது அதனால் அது விட்டுட்டு போனாங்க அப்படிங்கிறதல்ல ஃபைனலாக நீங்கள் என்ன கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் அது எல்லாேருமே பிராஜின் சார் சொன்னார் ஃபைனல் அவுட் புட்டு எல்லோரும் ரிச்சாக வந்திருக்கு இத்தனை லொக்கேஷனில் போய் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப படத்தை பற்றி சிறப்பாக சொன்னாங்க வரும்போது யோசனை பண்ணிட்டு வந்து இந்த இமெயிலுங்கிறது வந்து இதை கண்டுபிடிச்சதே ஒரு இண்டியன் தான் சிவா ஐயா துறை ஸோ அவர்னால தான் வந்து அந்த தான் இந்த அட்டு அப்படின்னு சொல்லி போடுவோம் இல்லையே போட்டு அது வந்து இதுதான் தான் தான் ஃபெமிலி ராஜ் அப்புறம் எனக்கு தெரிஞ்ச என்னென்னா இந்த இமெயில் வந்ததில் வந்து நிறைய பேர் வந்து அதாவது இயற்கை வளம் இருக்க மரங்களை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்கிறது அது இந்த இமெயில் வந்ததுனால அதுக்கு நிறையா பாதுகாப்பு என்னென்னா பேப்பரில் தான் எல்லாம் எழுதிக்கிட்டு இருந்தோம் அந்த பேப்பருக்காக மரத்தை பூரா வெட்டிக்கிட்டு உட்காண்ட்டுருந்தாங்க இப்போ இந்த இமெயில் வந்ததுலேருந்து அந்த மரங்கள் வெட்டுறது பாதுகாக்கப்பட்டது அது ஒரு சந்தோஷப்பட வேண்டிய சமாச்சாரம் அதை விட இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய சமாச்சாரம் என்னென்னா இந்த நிறைய இளைஞர்கள் செருப்படியிலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த இமெயில் மூலமாக கிடச்சிது ஏன்னா முன்னால் ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து ஏதாவது பேசி ஈஸி ஒரு லெட்டர் கொடுத்தான்னு வைங்களேன் உடனே காலில் இருக்கிறது கழட்டிட்டுமா அப்படிங்கிற மாதிரி கழட்டிடுவாங்க சில நேரங்களில் கூட இப்போ இந்த இமெயிலில் அது இல்லை பாருங்கள் போய் நேரில் எல்லாம் முரளி மாற பின்னாலேயே சுற்றிட்டு இருக்கணுங்கிற அவசியமே இல்லை இல்லை என்ன வேணுமோ இமெயிலில் வந்து ஈஸியாக அவங்கக்கிட்ட நம்ம மனசில் இருக்கிறது அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணிடலாம் அது வந்து இதுக்கு லவ்வுக்காகங்கிறது மட்டுமல்ல சில பெரிய மனிதர்களிடம் மரியாதை காரணமாக நம்மளால் சொல்ல முடியாமல் இருக்குது சில விஷயங்கள் சொல்லும்போது வாய் வராது தடுமாற்றம் ஆய் போகும் இந்த இமெயில் அப்படி இல்லை இதில் வந்து எந்த தடுமாற்றம் இல்லாமல் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிடலாம் ஸோ அந்த மாதிரி பல உதவிகள் இருக்குது ஆனால் இதில் போடும்போது ஒன்று போட்டிருந்தாங்க என்னென்னா இமெயில் என்னென்னலாம் மோசடி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் தான் பாசிட்டிவும் இருக்கும் அதே மாதிரி நெகட்டிவும் இருக்கும் அதனால் எது விஞ்ஞான கண்டுபிடிப்பு வந்தாலும் அதில் ஏதாவது ஒரு பாசிட்டிவ் இருந்தாலும் இன்னொரு நெகட்டிவும் ஒரு சைடு இருக்கத்தான் தான் செய்யும் ஸோ அதனால் அதில் இந்த மோசடி அப்படின்னு சொல்லும்போது நாட்டில் சினிமா அதில் அதில் தான் ஆன்லைனில் தான் மோசடிங்கிறது இல்லை ராஜன் சார் பேசும்போது கரெக்டாக கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நாட்டில் லைசன்ஸோடு எவ்வளோ மோசடி நடந்துச்சுக்குன்னு ஏன்னா நம்ம வாங்கியிருப்போம் பர்மிஷன் வாங்கிட்டு போயிருப்போம் ஆனால் அவங்க காசு கேட்பான் இந்த ஊட்டி வரைக்கும் இங்கேருந்து போயிருப்பா எல்லாரும் போனதுக்கப்புறம் அங்கே ஒரு இது வச்சுருக்கான் அங்கே ஒரு தனி யூனியன் ஒன்று வச்சுக்கிட்டு இங்கே தான் கார் எடுக்கணும் இதெல்லாம் வந்து எத்தனை கஷ்டங்களை வந்து தயாரிப்பாளர்கள் சந்திக்கிறது ஸோ அந்த மாதிரி நிறையா அந்த மாதிரி தப்புகள் தவறுகள் நாட்டில் அந்த மாதிரி மோசடிகள் கண்ணுக்கு தெரிஞ்சு நிறையா நடக்குது என்னென்னா ஒவ்வொருத்தரும் அவங்க ஃபீல் பண்ணணும் அவங்கவுங்க தனி மனிதன் வந்து நம்ம தனி மனிதன் அல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணால் தான் மோசடிங்கிறது நிற்கும் நம்ம செய்கிறது ஒவ்வொன்றும் வந்து நம்ம ஒருவனை மட்டும் போகிறதில்ல அப்படின்ட்டு ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு இன்சிடென்ட்டு பாரிஸ்லேருந்து லண்டன் போகிறதுக்காக இல்லை லண்டன் டு பாரிஸ் போகிறதுக்கு ஹூவர் கிராஃப்டில் போனோம்னா நிறைய அது கொஞ்சம் வித்தியாசமாக அது தண்ணியிலையும் இல்லை நான் சொல்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் ஃபேமிலியோடு போயிருந்தப்போ தண்ணீர்லேயே இது பண்ணாமல் அப்படியே மேலாலேயே போகும் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு ஆனால் அங்கே போய் இறங்குகப்பறம் பேரிஸ் போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸு ட்ரெயினில் இது பஸ்ஸில் தான் போக வேண்டியிருக்கும் அதனால் ஃப்ளைட்டில் போனோம்னா முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் போயிடலாம் பட் இதில் போயிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் போகணும் ஆனால் சைட் சீயிங் நல்லா இருக்கும்போது அதை ப்ரிப்பேர் பண்ண ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் நம்மளும் சைட் சீயிங் பார்த்துக்கிட்டே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அங்கே போய் ஹோர் கேப்பில் இறங்கணுன்னு பஸ்ஸில் தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் பஸ்ஸில் ஆல்ரெடி டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருந்து பஸ்ஸில் ஏறிட்டோம் ஏறினதுக்கப்புறம் வந்து பஸ்ஸு புறப்படுற நேரம் அப்போ திடீர்னு தட தடன்னு கதவை தட்டி திறந்த ஒரு இங்கிலீஷ் லேடி யாரோ ஒருத்தர் எந்த நாட்டு அறிய தெரியல உள்ளே வரந்தான் கண்டக்டர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டான் சாரி அப்படின்ட்டு என்னென்னா இல்லை டிக்கெட்டு ஃபுல்லாயிடுச்சு சீட் இல்லை அதனால் உட்கார முடியாது சாரின்னா அந்த அம்மா வந்து ரொம்ப கெஞ்சுறாங்க என்னென்னா இவங்க வந்து பாரிஸ் போய் வேற ஒரு ஃப்ளைட்டு பிடிச்சி அவங்க வேறு நாட்டுக்கு போகணும் ஸோ அந்த ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ அவங்க இங்கே தங்கி அதுக்கப்புறம் அடுத்த ஃப்ளைட்டு பிடிக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டமான ஒரு சமாச்சாரம் அந்த அம்மா அழுகிற மாதிரி ஆயிட்டாங்க கெஞ்சுறாங்க ஆனால் இவன் ட்ரைவர் இந்த கண்டக்டர் ஒத்துக்க மாட்டேங்க அம்மா எனக்கு வேலை போயிடும் ஏன்னா சீட்டு இல்லாமல் நான் வந்து ஒரு ஆளை நான் நின்றுட்டு வர்றேங்கிறேன் அப்படி நிற்க வச்சேன்னு சொன்னோம்னால் என்னை வழியில் பிடிச்சிட்டாங்கன்னா ஏன் வேலை போயிடும் ஐம் ஸோ சாரி அப்படிங்கிற அந்த அம்மா கெஞ்சுறாங்க என்னை இது ஃப்ளைட் விட்டுட்டான் எனக்கு அவ்வளோ கஷ்டம் அவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு அவன் சீட்டு இல்லாமல் நான் வந்து முடியவே முடியாது அப்படின்னா எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் ட்ரைவர் அவன் கண்டக்ட்டு கேட்ட சீட்டு இதுதான் பிரச்சனையா ஆமாங்க சீட்டு இல்லாமல் அவன் நின்றுட்டு வந்தான்னா யாராவது பார்த்தான் வழியில் தெரியும் பிடிச்சிக்குவான் அதனால் நான் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் இப்போ நான் என் பொண்ணு வந்து ஆறு வயசு அவள் நான் அதுக்கு சீட்டு டிக்கெட்டு வாங்கியிருந்தேன் நான் சொன்னேன் என் பொண்ணை கூப்பிட்டு என் மடியில் உட்கார வச்சுக்கிட்டு அவன் வந்து சீட்டில் உட்கார வச்சிரு டிக்கெட் போட்டு கொடுத்துரு அப்படின்னு அவன் த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் சார் டிக்கெட் எடுத்திருக்கீங்க மடியிலே உட்கார வச்சு ஐயோ என் பொண்ணு என் மடியில் உட்கார வைக்கிறது என்னைய எனக்கு கஷ்டமாக பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து உடனே சரின்னு சொல்லி அவன் அவங்க அழுகிறது பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அப்புறம் அவனும் வந்து டிக்கெட் வாங்கிட்டு உட்கார வச்சுட்டான் என்ன எதுக்கு சொல்ல வரேன்னா இது எல்லோருமே பார்த்துட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து வட்டி மூவ் ஆகும்போது ஒரு லேடி பக்கத்தில் உட்காந்துருந்த ஒரு இங்கிலீஷ்கார் லேடி என்னை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அப்படியே பார்த்துட்டு மெல்ல ஆர் யூ ஃப்ரம் இந்தியா அப்படின்னா எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது என்னென்னா நம்ம நாட்டுக்கு நம்ம சின்ன வேலை தான் செஞ்சோம் ஆனால் ஆர் யூ ஃப்ரம் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கேட்குறாங்க அப்படின்னா அப்போ இந்தியாவுக்கு இந்தியாவில் இருக்கிற இந்தியன்ஸ் எவ்வளோ மரியாதைக்குரிய கூட இருப்பாங்கன்னு அந்த அம்மா நினச்சிருப்பாங்க அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது அதனால் மனிதர்கள் யாருமே வந்து தனி மனிதர்களே கிடையாது நம்மளை நம்பி நம்ம வீடு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு நம்ம ஊர் பேர் காப்பாற்ற வேண்டி இருக்குது அதுக்கப்புறம் நம்ம டிஸ்ட்ரிக் பேரை காப்பாற்ற வேண்டியிருக்குது அப்புறம் தமிழ்நாடுன்னா தமிழ்நாடு காப்பாற்ற வேண்டியிருக்குது அதுக்கப்புறம் இந்தியாவுடைய இது காப்பாற்று அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனி மனிதனும் வந்து கடமைங்கிறது அப்படி ஒன்று இருக்குது அந்த கடமை வந்தது அப்படின்னு சொன்னோம்னா இந்த மோசடி அப்படிங்கிறது வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்போ தான் குறையும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு தூரம் ஸ்டெயின் பட் பண்ணி அவரே தயாரிப்பாளராக இருந்திருக்காரு ஸோ அவர் தயாரிப்பாளராக இருந்துட்டு அப்புறம் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து கடைசியில் ஒருத்தராக மிஸ் பண்ணிகிட்டே போனாங்கன்ட்டு ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி வந்து இசை விழா வந்து பிரம்மா சிறப்பாக நடத்திட்டார் படமும் வந்து அது நான் சொன்ன சமாச்சாரங்கள் அது வந்து பாட்டுக்காகவும் அது ஜாஜிங் சார் கேரக்டராக சொன்னார் குஜாலா அப்படின்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் படங்களுக்கு தேவை பாட்டுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக வந்து பண்ணிடுவாங்க ஆனால் அதில் ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க இதில் எத்தனை பேர் இதாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜுக்காக தான் இந்த படம் எடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக படம் பார்க்கணுங்கிற மாதிரி ட்ரெய்லர் பார்க்குற எல்லாத்துக்குமே அந்த ஃபீலிங் வரும் அதனால் அவருடைய மெசேஜ் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக பத்திரிகைகள் எல்லாமே பாராட்டி எழுதுவாங்க அப்படி பாராட்டி எழுதும்போது ஜண்டி ஜனங்கக்கிட்டையும் ஒரு நல்ல அப்ரிஷியேஷன் கிடைக்கும் படமும் சக்ஸஸ் ஆகிற சான்ஸ் இருக்குது இது எல்லாத்துக்கும் மேலே தேட்ரு கிடைக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் தேட்ரு கண்டிப்பாக கிடைக்கணும் பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மது அவன் கொஞ்சம் சில விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக நல்லா கூர்ந்து கவனிப்பாப்ல அதனால் மதுமார ஆட்கள் வந்து எப்படியும் தேட்டர்களை வந்து பிடிச்சிருவாங்க தேட்டர்லாம் பிடிச்சி கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க ஸோ படம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய மனமார்ந்த இருந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்